அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம், மிருகசீரிடம் ரெண்டு, மிருகசீரிசம் செவ்வாய் இரண்டாம் பாதம். நாம் இப்பொழுது பார்க்க வேண்டியது நவாம்சத்தில் எங்கே? நவாம்சத்தில் கன்னியின் வீடு. கன்னி புதனின் வீடு. அந்த வீட்டில்தான் புதன் ஆட்சி மற்றும் உச்சம். ஆக செவ்வாயும் புதனும் நல்ல பலம் வாய்ந்த ஒரு இடம் இந்த கன்னி. மிருகசீரிடம் ரெண்டு. இதனுடைய தனித்தன்மை என்ன? இவர்கள் சண்டை பிரியர்கள் அல்ல. அப்படி என்றால் சமாதான பிரியர்களா அல்ல. வீண் சண்டைக்கு போக மாட்டார்கள். சண்டை என்று வந்துவிட்டால் அதை விடவே மாட்டார்கள். இப்படி ஒரு குணம் அவர்களுக்கு உண்டு. நன்றாக வாதாடுவார்கள். எந்த இடத்திலும் தான் தான் முதலில் தெரிய வேண்டும், முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதில் மிக மிக குறியாக இருப்பார்கள். அது சற்றே குறைந்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், உணர்ச்சி வசப்படுவார்கள். சாதாரண நேரத்தில் நன்றாக பேசுவார்கள், அன்பொழுக பேசுவார்கள், காவியங்கள் பேசுவார்கள், கவிதையை பேசுவார்கள், தத்துவங்கள் பேசுவார்கள், எல்லாம் பேசுவார்கள். கோபம் என்று வந்துவிட்டால், மிதமிஞ்சிய கோபம் என்று வந்துவிட்டால் உலகத்தில் உள்ள அத்தனை கெட்ட வார்த்தைகளும் பேசுவார்கள், யாரிடமும் பேசுவார்கள். இந்த ஒன்றுதான் சற்றே சங்கடம் தரும் ஒரு விஷயம் அவர்களிடம். மற்றபடி அறிவு நிரம்பியவர்கள், ஆற்றல் உடையவர்கள். சற்றே கோழைத்தனம் இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு விட்டால் அந்த கோழைத்தனம் பறந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு குணம் அமையப்பெற்றவர்கள் இவர்கள். ஏதேனும் ஒரு வேலையை முடிக்க வேண்டும் என்று மும்முரம் காட்டிவிட்டால், மும்முரமாக அவர்கள் வேலை செய்துவிட்டால் அந்த வேலையை வெற்றிகரமாக முடித்து காட்டுவார்கள். அந்த அளவுக்கு இந்த அமைப்பு இருக்கிறது. அன்பர்களே, செவ்வாய் புதன் சேர்க்கையை பார்த்தோம்.
எப்போதுமே நாம் பார்க்க வேண்டியது அந்த நட்சத்திரம் யாரை குறிப்பிடுகிறது? செவ்வாயை. அடுத்து ராசியை விட்டுவிட வேண்டும், அவ்வளோதான். ராசிக்கு அவ்வளோதான் நாம் தர வேண்டும் இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும். அடுத்து நவாம்சம் போக வேண்டும். நவாம்சத்தில் எங்கே என்று பார்க்க வேண்டும். இதை ஏன் இப்படி பார்க்க வேண்டும்? ஒரே ஒரு குழு தருகிறேன், நீங்களே ஆராய்ந்து கொள்ளுங்கள். மூலம் ஒன்றாம் பாதம் மாமனாருக்கு ஆகாது. ஆயிலியம் ஒன்றாம் பாதம் மாமியாருக்கு ஆகாது. கேட்டை ஒன்று பெரிய மைத்துனனுக்கு ஆகாது. விசாகம் நான்காம் பாதம் இளைய மைத்துனனுக்கு ஆகாது என்று பாதம் பிரித்தார்களே, இதில் அடங்கி இருக்கிறது அனைத்து சூட்சமங்களும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும் என்று யூகித்து அதற்கேற்ப ஒரு திட்டம் வகுத்து நடந்து வெற்றி பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, லாபம் உண்டு, மன நிறைவான லாபம் உண்டு. அதைவிட நாம் இன்றைய தினம் நல்லதோர் செயலை செய்தோம் என்ற திருப்தியும் உண்டு. நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பே இல்லை உங்களுக்கு. மறுபாதி உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் மதிப்பார்கள். இந்த இரண்டு எதிர்கோண நடவடிக்கைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். மறுபாதி அனாவசியமான செலவீனங்கள், கெட்ட வழிகளில் இழுப்பதற்குண்டான ஒரு முயற்சி நடக்கும். கவனம்.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வேண்டாத வீண் செலவுகள் நடக்கும். மறுபாதி மதிப்பு மரியாதை கிடைக்கும். உறவுகளிடம் உறவு பலப்படும். கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக இன்று முடிப்பீர்கள். புத்திசாலித்தனமாக யோசித்து எதை களை எடுக்க வேண்டுமோ அதை களை எடுத்து இந்த வெற்றியை காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மீண்டும் ஒரு முறை கூர்மை தீட்டி பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இப்படி உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதற்காக வருகின்ற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் ஒரு சோதனை. ஒரு சோதனையை கண்டு அதன் மூலம் புத்திசாலித்தனத்தை நீங்கள் பிரயோகித்து வெற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். புகழ் உண்டு. எது நடத்தப்பட வேண்டுமோ அதை கையில் எடுத்து கடுமையான முயற்சி செய்து வெற்றிகரமாக நடத்தி காட்டி இந்த புகழினை பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று பலரும் உங்களை பாராட்டுவார்கள். காரணம், நான் இந்த முறையில் இந்த வேலையை வெற்றிகரமாக செய்வேன் என்று சூளுரைத்தீர்கள், அதுபடியே இன்று செய்து காட்டுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு கடுமையான சவாலில் நீங்கள் வெற்றி பெறும் நாள்.
கும்பராசி அன்பர்களே, எது எந்த பலன் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பலன் இன்று இருக்கும். திரிசங்கு சொர்க்கம் போல். அது என்ன? நஷ்டம் என்று சொல்வதற்கும் வாய்ப்பு உண்டு. நல்ல பெயர் புகழ் கிடைக்கும் என்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டில் எது நடக்கும்? இரண்டுமே நடக்கும். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு மற்றும் வருங்காலத்திற்காக ஒரு நல்ல திட்டத்தை இன்று வகுப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.